இருந்து எழுகின்ற உயிர் மூச்சு காற்றோடு வெளிவருகின்ற என் தாய் மொழியாம் தமிழை வணங்கி, தில்லை அம்பலவாணரை வணங்கி, திருவுடைய சொற்களால் மாணிக்க வாசகர் சொல்ல பொன்னம்பலவன் எழுதிய திருவாசகத்தில் கோயில் மூத்த திருப்பதிகம் மற்றும் கோயில் திருப்பதிகம் இவற்றை தங்கள் முன் ஒப்புவிக்க வந்துள்ளேன். தாருங்கள் தங்களின் பொன்னான நேரத்தை. திருச்சிற்றம்பலம். கோயில் மூத்த திருப்பதிகம். உடையாள் உன்றன் நடுவிருக்கும் உடையார் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தே. முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே முன்னின்று ஆண்டாய் எனை முன்னம் யானும் அதுவே முயல்வுற்று பின்னின்று ஏவல் செய்கின்றேன் பிற்பட்டொழிந்தேன் பெம்மானே. என் நின்றருளி வரநின்று போந்தீடென்னாவிடல் அடியார் உன்னின்றிவனார் என்னாரோ பொன்னம்பல கூத்துகந்தானே. உகந்தானே அன்புடை அடிமை குறுகா உள்ள துணிர்விழியேன் சகந்தான் அறிய முறையிட்டால் தக்கவாறென்று என்னாரோ. மகந்தான் செய்து வழி வந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்குன் முகந்தான் தாராவிடி முடிவேன் பொன்னம்பலத்தை முழு முதலே. முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவருக்கும் என் தனக்கும் வழிமுதலே நின் பழவடியார் திரள்வான் குழுமி கெழுமுதலே அருள் தந்திருக்க இறங்குங்கொல்லோ என்று அழுமதுவே அன்றி மற்றேன் சேகேன் பொன்னம்பலத்தரசே. அரசே அரசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்றுன் அருள் நோக்கி இறைதேர் கொக்கோ திரவு பகல் ஏசற்றிருந்தே வேசற்றேன் கரை சேர் அடியார் களி சிற்பக் காட்சி கொடுத்துன் அடியேன் பால் பிறை சேர்ப்பாலின் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாரோ. ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பர் யான்தானும் பேணா நிற்பேன் நின்னருளே. தேசா நேசர் சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்தாடும் எந்தா இனித்தான் இறங்காயே. இறங்கும் நமக்கம் பல கூத்தன் என்றென்றே மாந்திருப்பேனை அருங்கற் பனைகற் பித்தாண்டாய் ஆழ்வார் இளிமாடாவேனோ.
ஐயோ, அவங்க திட்ட போறாங்க.
நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வர எங்கள் வாழ்வே வாவென்றருளாயே. அருளா தொழிந்தாள் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆரிங்கு பொருளா என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா. மருளார் மனதோடு நாய் பிரிந்து வருந்துவேனை வாவென்றும் தெருளார் கூட்டங்காட்டாயேல் செத்தே போனார் சிறியாரோ. சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டும் திருவார்த்தை பிரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்தும் திருநாமம்.
தரிப்பார் பொன்னம்பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே. நல்கா தொழியா நமக்கென்றும் நாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்த்தாவாய் குளரா வணங்கா மனத்தால் நினைத்துருகி பல்கால் உன்னை பாவித்துப் பரவி பொன்னம்பலம் என்றே ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் உன்னை உடையானே. திருச்சிற்றம்பலம். கோயில் திருப்பதிகம். மாறி நின்றென்னை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வழியடைத்தமுதே ஊறி நின்றென்னுள் எழுப்பரன் சோதி உளவா காண வந்தருளாய். தேரலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறையுறை சிவனே. ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே. அன்பினால் அடியேன் ஆவியோடாக்கை ஆனந்தமாய் கசிந்திருக என் வரமல்லா இன்னருள் தந்தாய் யானிதற்கிலனோர் கைமாறு. முன்புமாய் பின்பும் முழுதுமாய் பரந்த முத்தனே முடிவிலா முதலே தென் பெருந்துறையாய் சிவபெருமானே சீருடை சிவபுரத்தரசு. அரசனே அன்பர் கடியனேனுடைய அப்பனே ஆவியோடாக்கை புரை புரை கனிய புகுந்து நின்றிருக்கி போய் இருள் கடிந்த மேச்சுடரே. திரை பொறாமண்ணும் அமுதத்தின் கடலே திருப்பெருந்துறையுறை சிவனே. உரையுணர் விறந்து நின்றுணர்வதோர் உணர்வே யான் உன்னை உரைக்குமாறு உணர்த்தேன். உணர்ந்த மாமுனிவர் உம்பரோடொழிந்தார் உணர்வுக்கும் தெரி வரும் பொருளே. இணங்கிலி எல்லா உயிர்கட்கும் உயிரே எனாய் புறப்பறுக்கும் எம் மருந்தே. திணிந்ததோர் இருளில் தெளிந்தது வெளியே திருப்பெருந்துறையுறை சிவனே. குணங்கள் தாமில்லா இன்பமே உன்னை குறுகினேன் இனி என்ன குறையே. குறைவிலா நிறைவே கோதிலா அமுதே ஈரிலா குழுன் சுடற்குன்றே. மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்தென் மனத்துடை மன்னிய மன்னே. சிறை பொறா நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துறையுறை சிவனே. இறைவனே நீ என் உடல் இங்கொண்டாய் இனி உன்னை எண்ணிறக்கேனே. இறந்திறந்துருக என் மனதுள்ளே எழுகின்ற சோதியே இமையோர் சிறந்தனி பொலியும் கமலச் சேவடியாய் திருப்பெருந்துறையுறை சிவனே. நிறந்த ஆகாயம் நீரிலம் தீகால் ஆயவை அல்லையாய் ஆங்கே கரந்ததோர் உருவே கலித்தலன் உன்னை கண்ணுற கண்டு கொண்டின்றேன். இன்றென கருளி இருள் கடிந்துள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்தேன் நீயலால் பிரிது மற்றன்மை சென்று சென்றணுவாய் தேய்ந்து தேய்ந்தொன்றாம் திருப்பெருந்துறையுறை சிவனே. ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்றில்லை யார் உன்னை அறியகிற்பாரே. பார்ப்பதம் மண்டம் அனைத்துமாய் முளைத்து பரந்ததோர் படரொளி பரப்பே. நீரிரு தீயே நினைவதேலறிய நின்மலா நின்னருள் வெல்ல சீரிரு சிந்தை எழுந்ததோர் தேனே திருப்பெருந்துறையுறை சிவனே.
யாருற வலங்கிங்கார் அயலுள்ளார் ஆனந்தமாய்க்குமின் சோதி. சோதியாய் தோன்றும் உருவமே அருவாம் ஒருவனே சொல்லுதற்கரிய ஆதியே நடுவே அந்தமே பந்தம் அறுக்கும் ஆனந்தமா கடலே. தீதிலா நன்மை திருவருட்குன்றே திருப்பெருந்துறையுறை சிவனே. யாது நீ போவதோர் வகை எனக் அருளாய் வந்துனின் இணையடி தந்தே. தந்ததொன்றென்னை கொண்டதென்றென்னை சங்கரார் கொலா சதுரர் அந்தமொன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதொன்றென் பால். சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறையுறை சிவனே. எந்தையே ஈசா உடலிங்கொண்டாய் யானிதற்கிலனோர் கைமாறே. திருவாசகத்திற்கு உருகாதோர் ஒரு வாசகத்திற்கும் உருகார். அத்தகைய பக்தி ரசம் சொட்ட சொட்ட எளிய இனிய திருவாசகத்தில் கோயில் மூத்த திருப்பதிகம் மற்றும் கோயில் திருப்பதிகம் இவற்றை படிக்கும் வாய்ப்பினை நல்கிய தங்களுக்கு.